Annamalai அண்ணன் வந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழ்நாடு ஒரு எழுச்சி அடையும். எப்படின்னா வந்து திமுக வந்து இந்தி இந்திக்கு இந்தி எதுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அவங்க நடத்துகிற ஸ்கூல்ல வந்து இந்தியை கற்றுக் கொடுப்பாங்க. ஒரு ஏழை மக்கள் வந்து இந்தி கற்றுக்கணும்னா முடியாது. அவங்க ஸ்கூல்ல போய் படிக்க முடியாது கான்வென்ட்ல. ஒரு நவோதயா பள்ளியா நவோதயா பள்ளியை கொண்டு வரோம்னு சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து அவர் சொன்னதுல ஒரு இது என்னன்னா, காமராஜர் பேரை அந்த நவோதயா பள்ளிக்கு வைப்பேன்னு சொன்னாங்க. அது மிகப்பெரிய வரவேற்பு, வரவேற்கிறேன். நானும் வரவேற்கிறேன், பொதுமக்களும் வரவேற்பாங்க. சாராய கடை இருக்காது. சாராய கடை வந்து ஜெகத் ரட்சகனுக்கு அவர் திமுக குடும்பமுமே வச்சு நடத்திக்கிட்டு இருக்கு சாராய கடை. விவசாயிகள் வாழ்றது கள்ளுக்கடை துறப்பம்னு நேத்து கூட ஒரு ஒரு யாத்திரையில பேசினாரு. அதை பார்த்து அது மிகப்பெரிய வரவேற்பை கொடுக்கும். பெண்களுக்கு ஏழை ஏழை என்ற சாதியே இல்லாம பண்ணுவோம் சொல்லியிருக்காரு. அது உண்மையாலுமே நடக்கும். திமுக தான் தமிழ்நாட்டு மக்களை ஏழையாவே வச்சுக்கொண்டு அவங்க மட்டுமே பிழப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஏழை மக்களை ஓட்டு வங்கியா வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வாக்குக்கு மட்டும் வச்சுக்கிட்டு அவங்கள வந்து வாக்கு செலுத்துற ஒரு இயந்திரமா வச்சுக்கிட்டு அவங்க இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா வந்து Annamalai அண்ணன் வந்தா தமிழ்நாட்டுல ஏழை என்ற சாதியே இல்லாம இல்லாம ஒழிச்சிருவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு. அது திமுக காரங்க தான் சொல்லுவாங்க. அவங்க தான் உண்மையாலுமே சிறுபான்மை மக்களோட வாக்குகளை மட்டும் பெறுவதற்காண்டி துண்ணூறு வைக்க மாட்டாங்க. வேணுக்குமே இந்துக்களுக்கு எதிரான பேசுவாங்க. சிறுபான்மை மக்களுக்கு எதிரான கட்சின்னு திமுக உருட்டத்தே முடியும். உத்தரப்பிரதேசல சிறுபான்மை பெண்கள் வந்து மோடிக்கு கோயில் கட்டிட்டு இருக்காங்க. போய் பார்க்க சொல்லுங்க அவங்கள. மோடி கோயில் கட்டி கும்பிட்டு இருக்காங்க முத்தலாக் தடை சட்டம் கொண்டாந்தனால. என்னைக்குமே வந்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் சிறுபான்மை மக்களுக்காக ஒரு இதா இருக்காரு. அது என்னன்னா Annamalai அண்ணன் மேல ஒரு ஈர்ப்பு. எப்படின்னா அவர் உண்மையை பேசுறாரு. திமுகவுடைய ஊழலை ஃபுல்லாம் தைரியமா ஒரு ஒரு அவர் எழுபது வருஷ கால அரசியல ஒரு முப்பத்தி எட்டு வயசு இளைஞனா எதிர்க்கிறாரு. அதனால இளைஞர்களுக்கும் சரி இப்போ பெண்களுக்கும் சரி அது வந்து Annamalai அண்ணன் மேல ஒரு ஈர்ப்பு. அதனால பாஜக பக்கம் எல்லாருமே வந்துகிட்டு இருக்காங்க. அதுவும் போக பாரத பிரதமர் வந்து உலக அளவுல ஒரு உலகின் ஒரு தலைவனாக உருவாகிட்டு இருக்காரு. அதுவும் இளைஞர்கள் மத்தியில ஒரு எழுச்சியை விடும். இந்தியான்னு போய் வெளிநாட்டுல வேலை பார்க்குற இளைஞர்கள் இந்தியா அப்படின்னு சொன்னா ஒரு பெருமை, அங்கே உள்ள வெளிநாட்டு இளைஞர்கள் வந்து பெருமையா பாக்குறாங்க. அதுக்கு காரணம் பாரத பிரதமர். அதனால இளைஞர்களுக்கும் சரி, வெளிநாட்டுல இருக்கவங்களும் சரி, பெண்களுக்கும் சரி, ஒரு பாரத பிரதமர் மேலையும் பாஜக மேலையும் Annamalai அண்ணன் மேலையும் ஒரு ஈர்ப்பு இருக்கு.
பிரதமர் நரேந்திர மோடி அவர் வருகை வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் திருப்பூர் மாவட்டத்துக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரம்னே சொல்லலாம். அப்புறம் அவர் வர்றது வந்து சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரோட கனவு, எதிர்பார்ப்பு அதுதான். நரேந்திர மோடி அவங்க வந்து வர்றது வந்து திருப்பூர் மக்களுக்கே ரொம்ப ஒரு பெரிய ஆச்சரியம்னு சொல்லலாம், ஒரு பெரிய மகிழ்ச்சின்னு கூட சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவரை வந்து சின்ன குழந்தைகள் வரைக்கும் நரேந்திர மோடி தாத்தா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இப்போ அவர் ஒரு பெரிய ஹிட் ஆயிட்டாங்க. அதனால எல்லா மக்களுக்கும் அவர் வர்றது பெரிய ஒரு மகிழ்ச்சி, ஒரு பெரிய அதிர்ச்சின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மற்ற கட்சிக்காரங்களுக்கு அது ஒரு ஆச்சரியமா பார்க்க வைக்கக்கூடிய விஷயம்னு கூட சொல்லலாம். அவர் ஆட்சி வந்ததுல இருந்து மக்கள் எல்லாரும் கூட ஒரு கஷ்டப்பட்ட மக்களை சொல்றேன், அவங்களோட ஆசைகள் கனவுகள் நிறைவேறுக்குன்னு சொல்லலாம். ஏன்னா பாத்ரூம் இல்லாத மக்கள், டாய்லெட் போறவங்க கிராமங்கள்ல அவங்கெல்லாம் வந்து இப்போ ஒரு பாத்ரூம்லாம் கட்டி கொடுக்கறாங்க. வீடு இல்லாத மக்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுக்கறாங்க. இந்த மத்திய அரசு நலத்திட்ட பிரிவுன்னு சொல்லி வச்சிருக்காங்க. அந்த நலத்திட்ட பிரிவு மூலமா அந்த மக்களுக்கு வந்து நிறைய பலன் கிடைக்குது. அது வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவரோட ஆட்சியில தான் வந்து அதெல்லாம் கிடைச்சிருக்கு. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். En Mann En Makkal யாத்திரை வந்து நம்ம சார் Annamalai சார் அவர் வந்தாங்க. அவங்க வந்ததுல இருந்து பெரிய ஒரு எழுச்சினே சொல்லலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி உள்ள காலங்கள்ல வந்து BJP ங்கிறது வந்து ஒரு சில இடங்கள்ல தான் பேசும் பொருளா இருந்துச்சு. ஆனா இப்போ திரு Annamalai அவர்கள் வந்து வந்ததுக்கு அப்புறம் BJP அப்படிங்கிறது ஒரு புரட்சியா மாறிட்டு ஒரு பெரிய எழுச்சியா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்குமே வந்து BJP ங்கிற விஷயம் இப்ப தெரிய வந்துருச்சு. அதுக்கு காரணம் வந்து நம்ம Annamalai தலைவர்னே சொல்ல சொல்லலாம். ஆமா, அவங்களாலதான் வந்து மக்கள் எல்லாத்துக்கும் BJP ங்கிற விஷயம் வெளியில கொண்டு வந்திருக்காங்க. அந்த விஷயத்துல En Mann En Makkal வந்து ஒரு பெரிய புரட்சின்னு சொல்லலாம். பொதுமக்களிடையே எழுச்சி அப்படின்னா இப்போ படிச்ச பசங்க, அந்த மாதிரி பசங்க வந்து அவன் வேலை உண்டு அது உண்டுன்னு இருந்த பசங்க எல்லாருமே வந்து இந்த யாத்திரையின் மூலமாக அவரோட கருத்துக்கள் மூலமாக எல்லாருமே வந்து நம்ம இந்த தேர்தல் களங்கள்லையும் மக்களுக்கு ஹெல்ப் பண்ற விஷயத்திலையும் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோட மனசையும் மாத்திருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா காலேஜ் பசங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி எலெக்ஷன் ஒர்க்ல வரணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. அவங்க வேலையை பார்த்துட்டு போலாம். அதையும் தாண்டி இதுல வரணும் அப்படிங்கிறது Annamalai ஜி அவர் இருக்கிறாரு. அந்த ஒரு நம்பிக்கையில நமக்கு பக்கபலமா கடைசி வரைக்கும் இருப்பாரு, நமக்கு வேலை கிடைக்கும், படிச்சிருக்கோம் வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில கூட இருக்கலாம். அவரு வருகை வர்றது வந்து எங்களுக்கு சந்தோஷம்தான். என்ன விஷயம் அப்படின்னா அவர் வந்து முதல்ல இந்த சாராய கடைகள், ஒயின் ஷாப் எல்லாத்தையும் நிப்பாட்டுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த விஷயம் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா குடிச்சிட்டு நிறைய மக்கள் கஷ்டப்படுறாங்க. ஆனா கஷ்டப்பட்டும் அந்த விலைக்கு சாராயம்லாம் வாங்கி குடிச்சு இந்த மாதிரிலாம் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து கொஞ்சம் ஓயணும் அப்படிங்கறதுனால அவர் Annamalai ஜி வந்தாதான் ஃபர்ஸ்ட் அவரோட சைனே வந்து ஒயின் ஷாப்லாம் இழுத்து மூடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அது பெரிய வரவேற்கக்கூடிய விஷயம். ஆமா, அது மட்டும் இல்லாம அவர் வர்றதுனால நிறைய படிச்சவங்களுக்கு வேலை கிடைக்கும். அது ஒரு நாங்க நம்பலாம். அப்புறம் நல்ல ஆட்சி அமையும். அந்த ஒரு பெரிய விஷயத்தை நாங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஏன்னா இவ்வளவு நாளும் டிஎம்கே ஏடிஎம்கே அந்த ரெண்டு ஒரு கட்சியோட தான் வந்து இவ்வளவு நாளும் மக்கள் போயிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அதையும் மீறி வந்து ஒரு புரட்சியாளரா வந்திருக்காரு Annamalai சார் வந்து. அதனால வந்து கண்டிப்பா இவரோட ஆசை நிறைவேறும். அவரோட ஆசை நிறைவேறும் போது மக்கள் எல்லாரும் ஒரு நல்ல நிலைமையில இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்ல அப்படிலாம் வந்து சொல்ல முடியாதுங்க. சிறுபான்மையினருக்கு எதிரானதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கஷ்டப்பட்ட மக்களுக்காகவே உருவாக்கப்பட்ட கட்சின்னு சொல்லலாம் பாஜக வந்து. ஆமா, அது மட்டும் இல்லாம எப்படி சொல்றது, அவரோட அவரோட திங்கிங் எல்லாமே வந்து மக்கள் மக்கள் மக்கள், அந்த ஒரு எண்ணம் தான் அவரோட திங்கிங். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கும். அவர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல ஒரு டூ ஹவர்ஸ் தான் தூங்குவாருன்னு நினைக்கிறேன். மீதி நேரம் எல்லாமே மக்களோட பயன்பாடு என்ன, மக்களுக்கு என்ன பண்ணலாம், அந்த விஷயத்த மட்டுமே அவரோட கனவு நினைச்சு எல்லாமே அவர் போய்கிட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது சிறுபான்மையினருக்கு எதிரான இதுன்னு நம்ம BJP யை வந்து சொல்லவே முடியாது. அதுவும் Annamalai சார் இருக்கும்போது அந்த விஷயத்தை யாருமே பேசவே முடியாது. அதுக்கு அவங்க தகுதியானவங்களே கிடையாது யாருமே. இளைஞர் மகளிர் வர்றதுக்கு காரணம், மெயின் காரணம் வந்து ஒயின் ஷாப் தான். அந்த ஒயின் ஷாப் வந்து டிஎம்கே பீரியட்ல பெரிய லெவல்ல அவங்களுக்கு லாபம் கிடைக்குன்னு சொல்லி அவங்க கம்பெனி வச்சிருக்காங்க. அதை இவர் இழுத்து மூடுறேன் அப்படின்னு சொன்னதுனால இளைஞர்கள் பெண்கள் எல்லாருக்கும் விரும்பி வர்றாங்க. ஏன்னா பெண்கள்லாம் அவங்க அப்பா குடிக்கலாம், அவங்க கணவர்லாம் குடிக்கலாம். அந்த குடியிலிருந்து அவங்க வெளியில வரணும், சரி நம்ம கஷ்டப்படக்கூடாது, இன்னும் குடிச்சிட்டு கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும், அந்த நிலைமையை தாண்டி அவங்க கொஞ்சம் வரலாங்கிறதுக்காக வந்து எல்லாரும் சார் ஜெயிச்சாதான் அது நடக்கும், BJP ஜெயிச்சாதான் நடக்கும், மோடிஜி ஆட்சிக்கு வந்தாதான் அது நடக்கும்னு எல்லாருமே விரும்புறாங்க. அதுதான் எங்க எல்லாரோட கனவும் கூட.
Annamalai அண்ணன் வந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழ்நாடு ஒரு எழுச்சி அடையும். எப்படின்னா வந்து திமுக வந்து இந்தி இந்திக்கு இந்தி எதுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அவங்க நடத்துகிற ஸ்கூல்ல வந்து இந்தியை கற்றுக் கொடுப்பாங்க. ஒரு ஏழை மக்கள் வந்து இந்தி கற்றுக்கணும்னா முடியாது. அவங்க ஸ்கூல்ல போய் படிக்க முடியாது கான்வென்ட்ல. ஒரு நவோதயா பள்ளியா நவோதயா பள்ளியை கொண்டு வரோம்னு சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து அவர் சொன்னதுல ஒரு இது என்னன்னா, காமராஜர் பேரை அந்த நவோதயா பள்ளிக்கு வைப்பேன்னு சொன்னாரு. அது மிகப்பெரிய வரவேற்பு, வரவேற்கிறேன். நானும் வரவேற்கிறேன், பொதுமக்களும் வரவேற்பாங்க. சாராய கடை இருக்காது. சாராய கடை வந்து ஜெகத் ரக்ஷனுக்கு அவர் திமுக குடும்பமுமே வச்சு நடத்திக்கிட்டு இருக்கு சாராய கடை. விவசாயிகள் வாழ்றது கள்ளுக்கடை துறப்பம்னு நேத்து கூட ஒரு ஒரு யாத்திரையில பேசினாரு. அதை பார்த்து அது மிகப்பெரிய வரவேற்பை கொடுக்கும். பெண்களுக்கு ஏழை ஏழை என்ற சாதியே இல்லாம பண்ணுவோம் சொல்லியிருக்காரு. அது உண்மையாலுமே நடக்கும். திமுக தான் தமிழ்நாட்டு மக்களை ஏழையாவே வச்சுக்கொண்டு அவங்க மட்டுமே பிழப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஏழை மக்களை ஓட்டு வங்கியா வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வாக்குக்கு மட்டும் வச்சுக்கிட்டு அவங்கள வந்து வாக்கு செலுத்துற ஒரு இயந்திரமா வச்சுக்கிட்டு அவங்க இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா வந்து Annamalai அண்ணன் வந்தா தமிழ்நாட்டுல ஏழை என்ற சாதியே இல்லாம இல்லாம ஒழிச்சிருவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு. அது திமுக காரங்க தான் சொல்லுவாங்க. அவங்க தான் உண்மையாலுமே சிறுபான்மை மக்களோட வாக்குகளை மட்டும் பெறுவதற்காண்டி துண்ணூறு வைக்க மாட்டாங்க. வேணுக்குமே இந்துக்களுக்கு எதிரான பேசுவாங்க. சிறுபான்மை மக்களுக்கு எதிரான கட்சின்னு திமுக உருட்டத்தே முடியும். உத்தரப்பிரதேசல சிறுபான்மை பெண்கள் வந்து மோடிக்கு கோயில் கட்டிட்டு இருக்காங்க. போய் பார்க்க சொல்லுங்க அவங்கள. மோடி கோயில் கட்டி கும்பிட்டு இருக்காங்க முத்தலாக் தடை சட்டம் கொண்டாந்தனால. என்னைக்குமே வந்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் சிறுபான்மை மக்களுக்காக ஒரு இதா இருக்காரு. அது என்னன்னா Annamalai அண்ணன் மேல ஒரு ஈர்ப்பு. எப்படின்னா அவர் உண்மையை பேசுறாரு. திமுகவுடைய ஊழலை ஃபுல்லாம் தைரியமா ஒரு ஒரு அவர் எழுபது வருஷ கால அரசியல ஒரு முப்பத்தி எட்டு வயசு இளைஞனா எதிர்க்கிறாரு. அதனால இளைஞர்களுக்கும் சரி இப்போ பெண்களுக்கும் சரி அது வந்து Annamalai அண்ணன் மேல ஒரு ஈர்ப்பு. அதனால பாஜக பக்கம் எல்லாருமே வந்துகிட்டு இருக்காங்க. அதுவும் போக பாரத பிரதமர் வந்து உலக அளவுல ஒரு உலகின் ஒரு தலைவனாக உருவாகிட்டு இருக்காரு. அதுவும் இளைஞர்கள் மத்தியில ஒரு எழுச்சியை விடும். இந்தியான்னு போய் வெளிநாட்டுல வேலை பார்க்குற இளைஞர்கள் இந்தியா அப்படின்னு சொன்னா ஒரு பெருமை, அங்கே உள்ள வெளிநாட்டு இளைஞர்கள் வந்து பெருமையா பாக்குறாங்க. அதுக்கு காரணம் பாரத பிரதமர். அதனால இளைஞர்களுக்கும் சரி, வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கும் சரி, பெண்களுக்கும் சரி, ஒரு பாரத பிரதமர் மேலேயும் பாஜக மேலேயும் Annamalai அண்ணன் மேலேயும் ஒரு ஈர்ப்பு இருக்கு.